மகளை இழந்த துயரம். சித்ரா அவர்களினுடைய தந்தை சொன்ன கடைசி வார்த்தை. பைல்வான் சொன்ன விஜே சித்ராவினுடைய மறுபக்கம் என்னன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறைந்த சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தை காமராஜ் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. சட்ட ஒழுங்கு காவல் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற காமராஜ் அவர்கள் தனது மகள் சித்ரா இறந்ததால மன உளைச்சல்ல இருந்திருக்கிறாரு. திருவான்மியூரில் உள்ள அவரது இல்லத்துல தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கிறாரு. போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இதையடுத்து சித்ராவின் தந்தை மரணம் குறித்து விஜே சித்ரா குறித்தும் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாரு பிரபல பத்திரிகையாளரும் நடிகருமான பயில்வான் ரங்கநாதன். இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தற்கொலை கோழைகளின் கடைசி ஆயுதம். வாழ்க்கை வாழ்வதற்கே எனக்கு விஜேயும் நடிகையுமான சித்ராவை நல்லா தெரியும். அவரது காரில் பிரஸ் என ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். அது பற்றி அவரிடம் கேட்டபோது சிரிச்சார். பின்னர் பிரஸ்னா எந்த பத்திரிகையில் வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அதற்கு அவர், என் அப்பா ஓய்வு பெற்ற போலீஸ்காரர், நான் பெண்ணாக இருப்பதால் பாதுகாப்பு வேணும்னு நினைச்சார். அதுக்காக பிரஸ்னு ஸ்டிக்கர் ஒட்ட சொன்னாரு. ஏன்னா டிவி சேனல்களில் வேலை செய்கிறீர்கள், இதுவும் ஒரு வகையில் மீடியா தான் அப்படின்னு சொல்லி ஓட்ட சொன்னதாக சொல்லியிருந்தார். எப்போதும் கலகலப்பாக பேசக்கூடியவங்க தான் விஜய் சித்ரா. அருமையான முகம், அவருடைய சிரிப்புல மனதுல இன்னுமே நிற்கும். சித்ரா நடிக்கும் சீரியலில் நடிகை நளினியும் நடிச்சாங்க. நளினி வீட்டிலிருந்து அவருக்கு சாப்பாடு வரும். அப்போது சித்ரா வீட்டிலிருந்து சிக்கன் மீன் என சமைத்து வரும் நளினி என்னை கொழுந்தனாரே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போது ஒரு முறை உணவு இடைவெளியின் போது சித்ராவிடம் பேசிய போது தனது குடும்பத்தை பற்றி பேசியிருக்காங்க. சன் டிவியில் ஆங்கராக வேலை செய்யும் வாய்ப்பு கிடைச்சது. அப்போது சன் டிவி சீரியல் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. சன் டிவியின் வழக்கப்படி சீரியலில் நடிப்பதாக இருந்தாலும் ஒப்புதல் பெறணும். கலகலப்பான பெண்ணாக இருந்ததுனால அவர் தானாவே கார் ஓட்டி ஸ்பாட்டுக்கு வருவது, பிரேக்ல போய் அனைவருக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கி வருவதுன்னு இருந்திருக்கிறாங்க. ஒரு முறை நளினியிடம் லவ் செய்வதாக சொல்லியிருக்கிறாங்க. பர்சனல் விஷயம்ன்றதுனால நான் பெருசாக கண்டுக்கல. அப்போதுதான் ஹேம்நாத் என்பவரை சித்ரா லவ் பண்றாரு அப்படின்னு தெரிய வந்துச்சு. அவருக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஹேம்நாத்திடம் நன்கு பழகி அவர்கள் இருவரும் ரகசிய திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருவான்மியூர் ஆர்டிஓ ஆஃபீஸ் அருகே வீடு ஒன்றில் வசிச்சு வந்தாங்க. தனது ஏரியாக்களில் சிறிய சமூக சேவைகளும் செஞ்சு வந்திருக்காங்க. திடீரென பூந்தமல்லியில் உள்ள கெஸ்ட் ஹவுஸில் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக செய்தி வந்துச்சு. இது பற்றி விசாரிக்கும் போது இறந்தது முந்தைய நாள் விஜய் டிவியில் ப்ரோக்ராமில் இருந்திருக்கிறாங்க. வழக்கமாக எல்லார்கிட்டையுமே பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க தனியாக விடுதியில தங்கியும் இருந்திருக்காங்க. இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. உடனடியாக அவங்க தூக்கில் தொங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சித்ராவின் தந்தை கொடுத்த புகார்ல ஹேம்நாத்தை போலீசார் கைது செய்தாங்க. மூணு மாதம் வரைக்கும் ஜெயிலில் வச்சிருந்தாங்க. சித்ராவினுடைய சம்பவம் நடந்து சில மாதம் கழித்து திருவான்மியூரில் பார் கவுன்சில் தலைவரை வேறொரு விஷயத்துக்காக சந்தித்து நேர்ந்தது. அப்போது அவர் சித்ராவின் தந்தையை அறிமுகம் செய்தார். அப்போது அவர் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதை அப்போது சொல்ல முடியல. சித்ராவின் நினைவு நாள் இன்னும் சில நாட்கள் வர இருக்கிற நிலையில அவரது தந்தையும் தற்கொலை செய்து கொண்ட செய்தி வெளியானது. சித்ராவின் தந்தை உடலளவில் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் மனதளவில் மன உளைச்சல்ல இருந்திருக்காரு. இரவு தூங்கி காலையில் எழுந்த அவரிடம் மனைவி காஃபி சாப்பிடுங்களான்னு கேட்டிருக்காங்க. அவரு இப்போ வேணான்னு சொல்லியிருக்கிறாரு. கடைசியாக அவர் சொன்னது இந்த வார்த்தை தான். மகளை இழந்த துயரத்துல அவர் தற்கொலை செய்துட்டு இருக்காரு. வேறு காரணங்கள் இருக்கவே முடியாது. நல்ல நடிகையான சித்ரா தவறான வழியில சென்று தவறான துணையை தேர்ந்தெடுத்ததன் விளைவு தான் அவரது மறைவு. மகளுக்கு சரியான முறையில் வாழ்க்கை சொல்லிக் கொடுக்காத மன உளைச்சலில் அவருடைய தந்தை இருந்ததுனால தன்னுடைய உயிரை மாய்த்துக்கிட்டாரு. சித்ரா வாழ்ந்த வீட்டில் மது பாட்டில்கள், காண்டங்கம் இருந்ததாக சொன்னாங்க. ஹேம்நாத்தை திருமணம் செய்ய வேணாம்னு எவ்வளவோ முறை சொன்னோம். சித்ராவின் தோழிகள் கூட இதை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை எல்லாமே கண்டுக்காம போனதுதான் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க செஞ்ச மிகப்பெரிய தவறு. அவங்க வாழ்க்கையவே முடிச்சு கொள்ளக்கூடிய நிலைமையும் வந்துருச்சு. சித்ரா வழக்கை விசாரித்தது மகளிர் நீதிமன்றம். ஹேம்நாத் மீது தவறு இல்லைன்னு தீர்ப்பளிக்கப்பட்டது. ஆனால் அதை நம்மளால் விமர்சிக்கவே முடியாது. ஆக மொத்தத்தில் தன் மகளினுடைய இழப்பை தாங்க முடியாம தான் அவரும் இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாகிட்டாருன்னு இப்போ பைல்வான் அவர்கள் சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.